அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். போதும், தேவையான அளவுக்கு நீயே அடிச்சிட்ட. வேற யாரும் என் மேலே கை வைக்கக்கூடாது. ஏய், என்ன என்னையவே மிரட்டுறியா? டேய் போடுங்கடா. டிஷ்யூ, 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 டிஷ்யூ. ஐயோ, எல்லாரும் சேர்ந்து கோச்சாவை போட்டு இந்த அடி அடிக்கிறாங்களே. ஆஹா, அடி தாங்க முடியாம கத்திடவோ அழுதுடவோ கூடாது. சிரிச்சே சமாளிப்போம். என்னது கும்மு கும்முன்னு கும்முறாங்க? கோச்சா சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. திருப்பி ஒரு அடி கூட அடிக்க மாட்டேங்கிறாரு. முதல்ல நம்ம ஆளுங்க எல்லாம் கூப்பிடுவோம். டேய் வாங்கடா எல்லாரும். என்னடா கோச்சா அடி வாங்கிட்டு இப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்காரு? கோச்சா திருப்பி அடி கோச்சா. ஆஹா, சும்மாவே இந்த அடி அடிக்கிறாங்க, திருப்பி அடிச்சா அவ்வளவுதான். நம்ம ஆளுங்க எல்லாருமே வந்துட்டாங்க. மொதல் தப்பிக்கிறதுக்கு வழியை பார்ப்போம். டேய், எனக்கு உச்சக்கட்ட கோபம் வர்றதுக்குள்ள என்கிட்ட இருந்து இவனுங்களெல்லாம் காப்பாத்துங்கடா. டேய், கோச்சவால அடி தாங்க முடியல போல இருக்கு. ஆமாண்டா, கோச்சாவுக்கு உச்சா வரப்போகுதுங்கிறத தான் உச்சக்கட்ட கோபம்னு சொல்கிறாரு. பாட்டை பாடிட வேண்டியதுதான். அமைதிக்கு பெயர்தான் சாந்தி, அந்த அமைதியை கைகளில் ஏந்தி. டேய், கோபப்பட முடியாம தானடா அடி வாங்குறேன். திரும்பவும் ஏன்டா பாட்டை பாடுறீங்க? என்னடா இவன் இவ்வளோ அடி வாங்கிட்டு லூஸ் மாதிரி சிரிக்கிறான். இவன் அடிக்கிறது நமக்கு தான் அசிங்கம். வாங்கடா. ஆஹா, அடித்தது மட்டும் இல்லாமல் லூசுன்னு சொல்லி அசிங்கப்படுத்திட்டு போயிட்டானே ஐயா. அப்பாடா, எல்லாரும் போயிட்டானுங்க. என்ன கோச்சா எல்லாரையும் அப்படி பார்க்குற? ஏண்டா அடி வாங்கிறதுக்கு முன்னாடி பாட்டு பாடுங்கன்னா அடி வாங்கினதுக்கப்புறம் வந்து பாடுறீங்களா? எப்படியோ கிளைமாக்ஸில் பாட்டு பாடி என் கோபத்தை தடுத்துட்டீங்க. உங்கள் கோபத்தை தடுத்து என்ன பிரயோஜனம் கோச்சா? நீங்கள் அவனை அடிக்கலையே. அது அவனோட நல்ல நேரம். இந்த கோச்சா நீ கேட்ட டீ. ஆஹா, போன வாட்டி காசு கொடுக்காம சாப்பிட்டதுக்கு இவனால் அடிக்க முடியாமல் அருணை விட்டு நம்மளை துவைச்சி எடுத்துட்டானே ஐயா. ம், டீயை குடி கோச்சா. டீப்பாக நம்மளை கோத்து விட்டுட்டு இப்போ டீயை கொண்டாந்து கொடுக்குறான். நீ அருண் அடிச்சிருந்தா உனக்கு ட்ரீட் கொடுத்துருப்பேன். நீ அடி வாங்கினதுனால வெறும் டீ தான். ஏன் கோச்சா, அந்த அருண் உன்னை அடிச்சுப்போ உனக்கு கோவம் வரலையா? அவன் அடித்த அடியில் கோரஸ் பாடாமலேயே உனக்கு கோவம் வந்திருக்கணுமே கோச்சா. ஆமாம் கோச்சா, அவன் சாதாரணமாக அடித்தான். எப்படியாவது உண்மையை தெரிஞ்சுக்க என் வாயை புடுங்குறாங்க. சொல்லிடுவனா என்ன? போ கோச்சா, நீ அவனை வெளுத்திருந்தான்னு வச்சுக்க, இப்போது நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த ஹோட்டலில் நல்லா வெளுத்து கட்டியிருக்கலாம். Tissue tissue tissue. ஏன் கோச்சா என்ன அடிக்கிற? ஏண்டா அவங்க என்னை வெளுத்து கட்டினதை பற்றி கொஞ்சம் கூட ஃபீல் பண்ணாமல் சாப்பாட்டை வெளுத்து கட்டுறதுலேயும் இருக்கீங்க இல்லை? கொஞ்ச நாளைக்கு இந்த ஹோட்டல் பக்கத்தே வரக்கூடாது. ஆமாம், கிளம்புங்க எல்லாரும். கொச்சா, அப்போ டீ? ஏண்டா என்னையே டின்னு கட்டிட்டு போகிறாங்க, உனக்கு டீ கேட்குதா? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.